ஃபோர் ஜி சேவையை திருவள்ளூரில் அறிமுகம் செய்தது BSNL நிறுவனம். அடுத்த கட்ட விரிவாக்கம் எங்கு என்பது குறித்து விளக்குகிறது இந்த செய்திக்குறிப்பு. அரசுக்கு சொந்தமான தொலைத்தொடர்பு ஆபரேட்டரான BSNL தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஃபோர் ஜி சேவைகளை வழங்க தொடங்கியுள்ளது. இந்த ஃபோர் ஜி சேவை மூலம் வீடியோக்களை ஸ்ட்ரீமிங் செய்வது, ஆன்லைன் கேமிங் விளையாடுவது மற்றும் வீடியோ கான்ஃபரன்சிங் போன்ற செயல்களை மிக எளிதாக செய்ய முடியும். முதற்கட்டமாக நொச்சிலி, கொளத்தூர், பள்ளிப்பேட்டை, திருவல்லவயல், பொன்னேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் குறிப்பிட்ட இடங்களுக்கு ஃபோர் ஜி சேவை வழங்க கவனம் செலுத்தி வருகிறது. தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் அடுத்த கட்டமாக BSNL four G சேவை வழங்கப்படும் என்று BSNL அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட மக்களும் விரைவில் BSNL four G சேவையை பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விரிவாக்கம் மேக் இன் இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்பட உள்ளது. சென்னையில் புதிய வாடிக்கையாளர்களுக்கு இலவச சிம் கார்டுகள் வழங்கப்படும் என்றும், இருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக ஃபோர் ஜி சிம்மிற்கு மேம்படுத்தும் வசதியும் BSNL வழங்குகிறது. இந்த சலுகை செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை மட்டுமே செல்லுபடியாகும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதியில் உள்ள மக்களுக்கு மேம்படுத்தப்பட்ட இன்டர்நெட் வழங்கப்படுவதை BSNL நோக்கமாக கொண்டுள்ளது. BSNL four G சேவையின் காரணமாக வாடிக்கையாளர்கள் இனி வேகமான மற்றும் தடையற்ற இன்டர்நெட்டை பெற முடியும். மேலும் BSNL four G சேவை விரைவில் சென்னை மற்றும் பிற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து டெலிகாம் நிறுவனங்கள் ரீசார்ஜ் கட்டண உயர்வை அறிவித்துள்ளன. அந்த வகையில் ஏர்டெல், ஜியோ மற்றும் வோடபோன் ஐடியா ஆகிய டெலிகாம் நிறுவனங்கள் ஜூன் மூன்றாம் தேதி அன்றும் ஜூன் நான்காம் தேதி அன்றும் அடுத்தடுத்து கட்டண உயர்வை அறிவித்தன. அதன் விளைவாக பல ரீசார்ஜ் திட்டங்கள் காலாவதி ஆகியுள்ளன. மேலும் புதிய ரீசார்ஜ் திட்டங்களில் ரூபாய் இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக பழைய ரீசார்ஜ் திட்டங்களை விட தற்போதைய ரீசார்ஜ் திட்டங்கள் சற்று அதிகரித்துள்ளன. இந்த நேரத்தில் BSNL four G சேவையின் விரிவாக்கம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சிறந்த முறையில் அனைத்து பகுதிகளுக்கும் ஃபோர் ஜி சேவை வழங்கப்பட்டு ரீசார்ஜ் கட்டணங்களும் சீராக இருந்தால் மக்களின் அலை BSNL பக்கம் திரும்புமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.